one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 11ஆம் இடமும் அதில் நின்றக்கூடிய கிரகங்கள் என்ன பலன்களை கொடுக்கின்றன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதாவது எந்த விஷயங்கள் நடக்கணுன்னா கூட 12 பாவங்கள்லேயும் ஒரு ஒரு பாவங்கள்லேயும் ஒரு ஒரு காரியம் நடக்கிறதுல அந்த காரியங்கள்லாம் சுபமாக நடக்கணும், நல்ல மாதிரி வந்து நடக்கணும் அப்படின்னா அதுக்கு 11ஆம் பாவத்தோட சப்போர்ட் இருந்தால் தான் நல்ல மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. லாபஸ்தானம்ங்கிறது தொழிலில் நம்ம செய்யக்கூடிய தொழிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபத்தை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிலாஷை அப்படின்னு சொல்கிறாங்க. அபிலாஷை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசைகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உள்ளது தான். இந்த ஆசைகளில் பார்த்திங்கன்னா வெளியில் சொல்ல முடிகிற சில ஆசைகள் இருக்கும், வெளியில் சொல்ல முடியாத சில ஆசைகள் இருக்கும்ல. அப்போ வெளியில் சொல்ல முடியாத சில ஆசைகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது அதுக்கு வந்து அபிலாஷைகள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த ஆசைகள்லாம் நமக்கு நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடமும் 11ஆம் இடம்தான். அப்போ மூத்த சகோதரம்னு ஒன்று இருக்குது. மூத்த சகோதரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணன், அக்கா, அது மட்டுமே இல்லை, நம்மளை விட வயதில் மூத்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா கூட இருக்கலாம், அவங்கள்ட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் இதையும் சொல்கிறது வந்து 11ஆம் இடம் தான். அதுக்கப்புறம் இளைய தாரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இளைய தாரம்னா இரண்டாவது மனைவி எப்படி எடுத்துக்கலாம், இல்லை வந்து வேறு மாதிரியான சில தொடர்புகளையும் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்குங்கிறது அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் தான் எடுத்துக்கணும். நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா 11ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா பாவங்களையும் இயக்குவதற்கு இந்த 11ஆம் இயக்கத்தோட 11ஆம் இடத்தோட அனுசரணையும் சப்போர்ட்டும் இருந்தால் நல்ல மாதிரி முடியும் அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்பு. 11ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு உபஜயஸ்தானத்தில் அது ஒரு முக்கியமான இடம். உபஜயஸ்தானம் அப்படின்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த உபஜயஸ்தானத்தில் பொதுவாகவே எந்த கிரகங்கள் இருந்தாலும், அது பாவக்கிரகங்கள் இருந்தாலும் சுபக்கிரகங்கள் இருந்தாலும் நன்மையே செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. அப்போ உபஜயஸ்தானங்களில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து திசை நடத்துதுன்னா அந்த திசை வந்து அவர்களுக்கு நல்ல மாதிரியாக தான் இருக்கும். அது பாவக்கிரகமாக இருந்தாலும் சரி சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது ஒரு பொதுவான கணக்கில் சொல்லப்படக்கூடிய விஷயம். அதே போல் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய எந்த கிரகமாக இருந்து திசை நடத்தினாலும் அது பாவக்கிரகமாக இருந்தாலும் சுபக்கிரகமாக இருந்தாலும் நல்லதே நடக்கும் அப்படின்னாலும் கூட இந்த 11ஆம் இடம் வந்து சரலக்கணங்களுக்கு பாதகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. சரலக்கணத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மேஷ லக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அடுத்தது கடக லக்கணத்துக்கும் 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அடுத்தது துலாம் லக்கணத்துக்கும் 11ஆம் இடம் பாதகஸ்தானம். மகர லக்கணத்துக்கும் 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ இந்த லக்கணங்களாக என்னங்கிறத பலன் சொல்வதற்கு முன்னாடி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ எல்லாமே வந்து போகிற போக்கில் உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அத்தனையும் நல்லது செய்யணும்னு எடுத்துடக்கூடாது. சரலக்கணங்களாக இருக்கிற பட்சத்தில் 11ஆம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் கண்டிப்பாக நல்லது செய்யாது.
அது வந்து மறைவிடங்களில் இருந்தால், அதாவது அதில் ஒரு 6 8 12 எடுக்கிறோம்ல அந்த லக்கணத்துக்கு, அதில் இருந்தால் ஓரளவு நெகட்டிவ் தன்மை குறைஞ்சிடும். அதே போல் பாதகஸ்தானத்தில் அமரக்கூடிய கிரகங்களும் மற்ற எந்த கிரகங்களாக இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுக்கு பலன் தராது, நல்லது செய்யாதுங்கிறதும் ஒரு முக்கியமான விதி. அப்போ பாதகாதிபதி மாரகாதிபதியை பார்த்துட்டு தான் இந்த 11ஆம் இடம் வந்து சரமா ஸ்திரமா உபயமாங்கிறத பார்த்துட்டு தான் இதுக்கு வந்து என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இதெல்லாம் பார்க்காம வந்து நம்ம 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் அத்தனையும் நமக்கு நல்லது தான் செய்யுங்கிற மாதிரி முடிவு எடுத்துக்கக்கூடாது. அப்போ 11ஆம் இடம்ங்கிறது என்ன, அது வந்து சரலக்கணத்துக்கா ஸ்திரலக்கணத்துக்கா உபயலக்கணத்துக்கான்னு பார்க்கணும். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கான பலனை சொல்லணும். இப்போ நம்ம சொல்ல போகிறது எப்படின்னா, 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், இது வந்து சரலக்கணங்களுக்கு பொருந்தாதுங்கிற ஒரு விஷயத்தோட நம்ம இப்போ எடுத்துகிட்டு பார்ப்போம். இப்போ 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால், சூரியன் அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம 3 6 10 11 இருந்தாலே ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறோம். 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நாள் தோஷம், நட்சத்திர தோஷம், திதி தோஷம், கர்ண தோஷம், எவ்வளோ தோஷங்களை சொல்லிட்டு வருவாங்கள்ல, இந்த எல்லா தோஷத்துக்குமே ஒரு நிவர்த்திங்கிறது ஒரு பொதுவான கணக்கில் இருக்கிறதுனால 11ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு வந்து எந்த காலத்துலேயும் பணப்பஞ்சம் வராது. அவர்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் இப்போ என்னதான் நெருக்கடியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு தேவையான பணம் வந்து கண்டிப்பாக எங்கே இருந்தாவது வந்துடும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கணக்கு. அடுத்தது 11ஆம் இடத்துல இருக்கிறவர்கள் வந்து சும்மா உட்காந்தாலும் அவர்களுக்கு எங்கேருந்து தேவையோ யாரோ ஒருத்தவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. கைத்தட்டுனா காசுங்கிற மாதிரி தான் சொல்லுவார் என்னுடைய ஆசான் சொல்லும்போது. 11ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறவர்கள் நம்ம போய் தட்டி கேட்டால் கூட பணம் கொடுக்க மாட்டான். இவருங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்படி நின்று தூரத்தில் நின்று இப்படி கை கட்டினாலே அவங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறவர்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் பணப்பஞ்சம் இருக்காதுங்கிறது ஒரு விதி. அடுத்தது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற தோஷங்களும் பெரிய அளவுக்கு வேலை பார்க்காம இந்த 11ஆம் இடத்து சூரியன் கட்டுப்படுத்துங்கிறது ரெண்டாவது விதியை எடுத்துக்கணும். அதுக்கும் மேலே பார்க்கும்போது 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க கையில் நீங்கள் காசு வாங்கினீங்கன்னா நமக்கு பஞ்சம் இல்லாமல் பணம் வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எல்லா காலத்துலேயும் எல்லா வகையிலையும் பலன் தரக்கூடியது. அப்படியே அவங்களுக்கு ஏதாவது கஷ்டங்களும் பண நெருக்கடிகளும் வந்தாலும் அது தற்காலிகமாகத்தான் இருக்குங்கிறதுனால இதை பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து 11ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் வரக்கூடிய லாபங்கள் பணங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்து சேரும். அதாவது நம்ம 1 ரூபாய் எதிர்பார்த்தோம்னா 2 ரூபா வரும், 10 ரூபா எதிர்பார்த்தோம்னா 20 ரூபா வரும். அப்போ சந்திரன் 11ஆம் இடத்துல இருந்தால் வருவாய் வந்து 2 ரூபங்களில் நமக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறாங்கல்ல, பெண்களால் வந்து அதிக ஆதாயமும் லாபமும் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சித்தி பெரியம்மா இந்த மாதிரி பெரியவர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க.
அடுத்தது வந்து அத்தை வழி உறவுகள் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்கள்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் வழி உறவுகள், அது அப்பா வழியில் பிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லது அம்மா வழியில் பிறந்தவர்களாக இருக்கலாம். இன்னும் சில இன்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா வங்கியில் லோன் பார்க்குறோன்னா அந்த லோனை சேங்ஷன் பண்ணுற இடத்துல ஒரு லேடி இருந்து சேங்ஷன் பண்ணி கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ 11ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு வந்து பெண்களால் இரட்டிப்பு லாபம், பெண்களால் அதிக வருவாய் கிடைக்கும், பெண்கள் வழி வரக்கூடிய சொத்துக்களும் கூட கிடைக்குங்கிறதுனால நன்மையே பயக்குங்கிறத மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டால் போதும். அடுத்து 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய்க்கு ரொம்ப அற்புதமான இடம் ஒரு இடமும் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடம். 3, 6, 10, 11 செவ்வாய் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அவங்க எடுக்கிற எல்லா முயற்சிகளுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் இரத்த சொந்தங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, சகோதரர்கள் இருக்காங்கல்ல, சகோதரர்கள் வழியில் நல்ல உதவி கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அண்ணன் கொடுக்குறாரோ இல்லையா, அண்ணனுடைய திருமணம் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து கூட சில பேர் உதவி செய்வாங்க. கடன் உதவிகளோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயங்களோ தொழில் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உதவி செய்து கொடுப்பாங்க. இரத்த வழி உறவுகள், சகோதர வழி உறவுகளால் மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும். தொழில் துறையில் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சாதனை படைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் என்ன தொழில் தொடங்கினாலும் அதில் வந்து மற்றவர்களுடைய ஆதரவு தேடியும் கிடைக்காது சில பேருக்கு, ஆனால் இவர்களுக்கு தேடாமலே கிடைக்கும். தம்பியுடையான் படைக்கஞ்சான்ங்கிற மாதிரி வயதில் மூத்த சகோதரர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுடைய சப்போர்ட்டு, வயதில் மூத்த பெரியவர்களோட சப்போர்ட்டு, அவர்களால் பண உதவி, இன்னும் சில உதவிகள்லாம் ஆலோசனை உதவியெல்லாம் கிடைச்சி தொழில் ரீதியாக இவங்க மேலே வருவதற்கு இந்த 11ஆம் இடத்து செவ்வாய் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வழிவகுக்கும். அதே போல் நோய் நொடிகள் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அதுலேருந்து இவர்களுக்கு சீக்கிரம் விடுதலை கிடைக்குங்கிறதும் இந்த 11ஆம் இடத்து செவ்வாயை நம்ம கவனமாக எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது 11ஆம் இடத்தில் புதன் இருந்தால் இவர்களுக்கும் இரட்டை வழி வருமானம் கிடைக்கும். அதாவது இரண்டு விதங்களில் அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போன இப்போ தான் வரவு செலவு கணக்குகளை பார்க்குறாங்க, அந்த ஆடிட்டர் இந்த மாதிரி வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல லாபம் வரும், தொழிலில் நல்ல பெயரும் வரும். இந்த புதன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் சரி, இந்த கம்யூனிகேஷன் துறையாக இருக்கலாம், இந்த இடைத்தரகு இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இரண்டு விதமான வருமானங்கள் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா தரப்புலேருந்தும் உதவு கிடைக்கும். கல்வி ரீதியாக பார்த்திங்கன்னா இவங்க என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் படிப்பாங்க. கல்வித்துறை சார்ந்த நிறுவனங்களையும் இவங்க பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவாங்க. இது 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து வெற்றிக்கு வழிகாட்டுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தது 11ஆம் இடத்து குரு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா பணம்ங்கிறது பணத்தை குறிக்கக்கூடிய முக்கியமான கிரகத்தில் குரு தானே பெரிய பணத்தை குறிக்கக்கூடியது. குரு போய் 11ஆம் இடத்துல இருந்தால் கேட்கவா வேணும்? இவர்கள் என்ன உதவி யாருக்கிட்ட எதிர்பார்த்தாலும், பண உதவிகள் எதிர்பார்த்தாலும் பெரிய அளவுக்கு கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய வசதியானவர்களாக இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா, சரி நான் ஒரு பணம் தரேன், நீ ஏதாவது தொழில் தொடங்க, நீ எதுக்கு சும்மா இருக்க மீதி அப்புறம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல ஸ்டார்ட் பண்ணு நான் பார்த்துக்கிறேன்னு வருவாங்க. இல்லாட்டி நீ தொழிலை தொடங்க தேவையான நிதியை நான் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு பார்த்துக்கலாங்கிறாங்க. இந்த மாதிரி பண ரீதியான உதவிகளும் பெரிய மனிதர்களோட தொடர்புகளும் அதன் மூலமாக நல்ல ஆதாயங்களும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு, 11ஆம் இடத்துல யார் ஜாதகத்தில் குரு இருக்கோ அவர்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அடுத்து 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கேட்க வேணாம், அவங்களுக்கு தேவையான மகிழ்ச்சி, அவங்க என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்களோ, அதாவது வரம்பு மீறாமல் அவர்களுக்கு தேவையான மகிழ்ச்சிகள் எல்லாம் தன்னால் தேடி வந்து கிடைக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பெரும் பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சிறு பணம். அந்த சுக்கிரன் சிறு பணம்ங்கிறதுனால சின்ன சின்ன பணம் இல்லை, அன்றாட வருவாய் அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்துடும். இது 2 நாளைக்கு ஒரு தடவை டெய்லி வரக்கூடிய வருமானங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் நல்லா கிடைக்கும். இவர்களுக்கும் பெண் வழி ஆதரவு அதிகமாக இருக்கும். அம்மா, சித்தி, சித்தப்பா இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அத்தை, இந்த மாதிரி, அதாவது தந்தை வழியிலையும் தாய் வழியிலையும் உள்ள பெண் வழி உறவுகளால் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும். வயதில் மூத்தவர்கள் வந்து நிதி உதவியும் கொடுப்பாங்க, ஆலோசனையும் கொடுப்பாங்க. சில நேரங்களில் கூட இருந்து இவங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டுகளும் செஞ்சு கொடுத்து தொழிலுக்கும் உறுதுணையாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனோட நல்ல பலன். அடுத்தது 11ஆம் இடத்துல சனி இருந்தால், 11ஆம் இடத்துல சனி இருந்தால் கேட்கவே வேணாம். சனிக்கு ரொம்ப உகந்த இடங்கள்ல 3, 6, 11 இல்லையா, இதுக்கு பேரே லாப சனின்னு தான் பேர். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தொழிற்சாலைகள், மிகப்பெரிய தொழில், எந்த தொழிலையும் சாதாரணமாக பண்ணாமல் தொடர்ந்து பெரிய அளவுக்கு பண்ணுறாங்கல்ல தலைமுறை தலைமுறை. இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் இடத்து சனி வந்து மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணும். சனி வந்து தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம், தொழிலாளர்களையும் குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால தொழிலாளர்களோட சப்போர்ட் வந்து இவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கிடைக்கும். என்ன ப்ராஜெக்ட் எடுத்தாலும் என்ன ஆர்டர்ஸ் எடுத்தாலும் அது குறிப்பிட்ட டயத்தில் செஞ்சு கொடுக்கறதுக்கு தொழிலாளர்கள் வந்து இவங்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே போல் நிறைய நிறுவனங்களில் பார்த்திங்கன்னா இந்த தொழிலாளர்களோட நலத்திட்டங்களை நிறைய கொண்டு வராங்கல்ல மேனேஜ்மெண்ட்டு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துலேயும் இந்த 11ஆம் இடத்துல சனி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது 11ஆம் இடத்துல ராகு இருந்தால் அது என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. ராகுங்கிறதே பிரம்மாண்டம் இருக்கும்ல, அப்போ இவங்க என்ன தொழில் செய்தாலும் அதில் ஈட்டக்கூடிய லாபம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 22 வயசுல எல்லாமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது அந்த 4ங்கிறன்னு சொல்கிறோம்ல, 13, 22, 31 இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் வரும். எதையுமே அவங்க செய்யக்கூடிய தொழில்கள்லாம் மிக பிரம்மாண்டமாக செய்வாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய லாபங்களும் கூட பார்த்திங்கன்னா இந்த லாபத்தோட மடங்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது அது அதை விட மிகப்பெரிய சிறப்பு. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த மாதிரி கிரகங்கள்லாம் 3, 6, 10, 11 இருக்கிறது சிறப்புங்கிறோம்ல. 11ஆம் இடத்துக்கு இருக்கக்கூடிய கேதுக்கு எல்லா கிரகங்களை விட மிகப்பெரிய பவர் அதிகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் இடத்துல ஒருத்தருக்கு கேது இருந்தால் அவங்க வந்து கடவுளை தேடி போய் தரிசனம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுளே இவங்களுக்கு தேவையான இருக்கிற இடத்த தேடி வருவார் அப்படின்னு சில நூல்களில் குறிப்பிட்டிருக்கு. அப்படின்னா எந்த உதவியுமே தேடாமலே இவர்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ அது தன்னால் வந்து சேரும் அப்படிங்கிறதான அர்த்தம். அடுத்தது வந்து பின்னால் நடக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்திங்கன்னா இவங்க முன்கூட்டியே வந்து இவங்களால் வந்து அது உணரக்கூடிய சக்தி இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதாவது வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து தொழில்துறையில் என்ன மாற்றம் உருவாக்கும், சமூகத்தில் என்ன மாற்றம் உருவாகும், இதெல்லாம் யார் முன்கூட்டியே கணிப்பாங்கன்னா 11ஆம் இடத்துல கேது இருக்கிறவர்களுக்கு வந்து முன்கூட்டியே தெரிய வரும். அதனால் பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து எந்த துறையில் கால் பதிச்சாலும் அந்த துறையில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெறுவாங்க, செல்வாக்கு உள்ளவர்களாக வருவாங்க, இன்னும் சொல்லப்போனால் ரோல் மாடலாக வருவாங்க. இதுதான் வந்து 11ஆம் இடத்தோட சிறப்பு. அப்போ 11ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பாவக்கிரகங்கள் இருந்தாலும் சுபக்கிரகங்கள் இருந்தாலும் எல்லா வகையிலும் அது நன்மையே பயக்குங்கிறது தான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரகசியம். ஆனால் இந்த 11ஆம் இடம்ங்கிறது சரலக்கணங்களுக்கு எந்தவித பலனும் பொருத்தாது. ஏன்னா சரலக்கணத்தை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகமும் நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.